அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல அமாவாசை திதியும் சுக்கிரஹோரையும் சேரக்கூடிய நேரத்துல இதை மட்டும் நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும். ஒரே ஒரு ஏலக்காயை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா நல்ல ஒரு பணவரவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். ஒரே நாள்ல அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரோட கடைக்கண் பார்வை நம்ம மேல பட்டாலே போதும், நம்ம வீட்டுல நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. இத பத்தி காலையில கொடுத்திருக்கக்கூடிய வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பங்குனி மாசம் 14ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 5ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு மார்ச் மாசம் 28ஆம் தேதி. அந்த வகையில அந்த 5ஐயும் இந்த 28ஐயும் நாம சேர்க்கும் போது நமக்கு 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை வருது. இந்த 528ங்கிற ஏஞ்சல் நம்பர் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவரவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை கூடுதல் சிறப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 7:25 மேல நமக்கு இந்த பங்குனி மாசத்தோட அமாவாசை வருது. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதுவும் சுக்கிரஹோரையில வரக்கூடிய அமாவாசை கூடுதல் சிறப்பு. அந்த வகையில அமாவாசையும் சுக்கிரஹோரையும் சேரக்கூடிய நேரத்துல, அதாவது இன்னைக்கு நைட்டு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். பண தேவை இருக்கிறவங்க, பண கஷ்டம் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, வீண் வரைய செலவுகள் குறையணும்னு நினைக்கிறவங்க, இன்னும் சொல்ல போனா அதிர்ஷ்டம் வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல இப்படி எந்த இடத்துல இருந்து வேணாலும் யாரு வேணாலும் செய்யலாம். ஆனா இந்த பரிகாரத்துக்கு நேரம் மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சுக்கிரஹோரையும் அமாவாசை திதியும் சேரக்கூடிய டைம்ல நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள சர்க்கரையை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்தை இன்னைக்கு நான் சொல்ற அந்த நேரத்துல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்டுல அளவில்லாத பணம் சேரும். நம்பவே முடியாத அதிசயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்காகவே அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ அந்த பரிகாரம் செய்யறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். அந்த சர்க்கரை பரிகாரம் உங்க வீட்டுல இருந்து நீங்க செய்யணும். இந்த ஏலக்காய் பரிகாரம் எந்த இடத்துல இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். அதனால உங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சா கூட போதுமானது. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காயில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. பெருமாளுக்கும் இந்த ஏலக்காய் உகந்தது. இந்த ஏலக்காய் வாசம் வீசக்கூடிய இடத்துல நல்ல ஒரு பணவசியம் நிச்சயமா ஏற்படும். அதனாலதான் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்கள்ல இந்த ஏலக்காயை நாம பயன்படுத்துறோம். விதைகள் கீழே விழாத மாதிரி நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய இப்ப நீங்க சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஏலக்காயை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. புதுசா கடைக்கு போய் ஏலக்காய் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா மட்டும் கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அதுவும் இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை முதல்ல நான் சொன்ன மாதிரி சுக்கிரஹோரை நேரமும் அமாவாசையும் சேரக்கூடிய டைம்ல, அதாவது நைட்டு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க மறக்காம செஞ்சிருங்க.
இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க பர்ஸை நீங்க சுத்தம் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத பில்லெல்லாம் எடுத்து வெளியில போட்டுருங்க. அதே மாதிரி உங்க பர்ஸ்ல இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள், அது வண்டி சாவி, அப்படி இல்லைன்னா ஹேர் பின், சேஃப்டி பின், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் இருந்ததுன்னா அதையும் வெளியில எடுத்து வச்சிருங்க. எப்பயுமே இந்த மாதிரியான இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை உங்க பர்ஸ்ல நீங்க வைக்காதீங்க. அடுத்ததா ஒரே ஒரு ஊதுபத்தியை மட்டும் நீங்க ஏத்தி வச்சு இந்த பர்ஸ்ல ஊதுபத்தியோட புகைய நீங்க காமிங்க. இந்த ஊதுபத்தி புகைய காமிக்கிறது ஆப்ஷன் தான். உங்களால முடியும்னா நீங்க செய்யுங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அமைதியான ஒரு இடத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி 5 to 8 ஹெர்ட்ஸுங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அந்த HZங்கிறத நீங்க கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். இது ஒரு ஃப்ரீக்வன்சி லெவலை குறிக்கும். சரி, 5 to 8 ஹெர்ட்ஸுங்கிற ஏஞ்சல் நம்பரை ஏலக்காயில எழுதினதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இதுக்கப்புறமா பணத்துக்கான அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எந்த அஃபர்மேஷன் வேணாலும் நீங்க சொல்லலாம். நம்ம சேனல்லையே தொடர்ந்து நிறைய அஃபர்மேஷன்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதையும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா எப்பயுமே நான் சொல்ற மாதிரி 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money மேக்னெட்டுங்கிற affirmation கூட நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி ஏலக்காயில 5 to 8 ஹெர்ட்ஸுங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கிட்டு இந்த ஏலக்காய உங்க 2 கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷனை குறைஞ்சது 10 நிமிஷம் சொல்லுங்க. இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் பெருமாள் கிட்டையும் மனசூருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த ஏலக்காய உங்க பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. இந்த ஏலக்காய் இருக்கக்கூடிய உங்க பர்ஸ்ல மேலும் மேலும் பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். இன்னும் சொல்ல போனா பல மடங்கு சேரும்னே சொல்லலாம். ஒரு மாசம் வரைக்கும் இந்த ஏலக்காய் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாசம் அமாவாசை நாள்ல இந்த ஏலக்காயை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த சக்தி வாய்ந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் ஒரே நாள்ல உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.